ஓகேங்க சார். இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து நீங்க எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்குறீங்க?
நான் தான் முதலே பதில் சொல்லியிருப்பேனே உங்களுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எடுத்தோடனே முதலாளி கிடையாது, தொழிலாளின்னு.
ஆமா.
அப்படிங்கிறப்ப இதை வந்து நான் வந்து இன்ட்ரெஸ்டாக ஃபஸ்ட்டு நான் லவ் பண்ணுறேன், அன்பு செலுத்துகிறேன். என் தாய்க்கு அப்புறம் வந்து நான் செய்யக்கூடிய தொழிலை தெய்வம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப என்கிட்ட வர்ற கஸ்டமர்களுக்கு அதை வந்து நல்ல முறையாக பயன்படுத்தட்டும் அப்படிங்கிறதுக்காக மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்கிட்ட வேலை செய்கிறவங்ககிட்டயே அதை தான் சொல்லுவேன், இதை பற்றி எடுத்து உரைக்கணும். அப்படிங்கிறப்ப மக்கள்கிட்ட அம்மா இப்படி வாங்குங்க, துணியை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய துணியை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய இது இதுங்க. அப்படிங்கிறப்ப நார்மலாக வாங்கக்கூடிய நீங்கள் அனைத்து பொருள்களை விட இது என்ன சேஃப்டின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் அதை வாங்கி ரெண்டு மாதம் பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து இது வந்து நான்கு மாதங்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட்டோ ஸ்கூல் யூனிஃபார்மோ ரெகுலராக வாஷ் பண்ணக்கூடிய பொருள் யூனிஃபார்ம்லாம் பார்த்துட்டிங்கன்னா சில யூனிஃபார்ம்லாம் மூணு மாதத்துலேயே வெளுத்து போயிடும்.
ஆமா.
மறுபடியும் அவங்க போய் அதுக்கு என்ன சொல்கிறது, வீட்டில் வந்து காசு இருக்குது இல்லாமல் இருக்குது, ஒரு புது யூனிஃபார்ம்லாம் வாங்குற காசு இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் நான் அப்பயே முதலே சொன்ன மாதிரி நான் தொழிலையே அது மனசில் நிலைநிறுத்தி அவங்களுக்கு மூணு மாதம் வர துணியை ஆறு மாதமாக டெவலப் பண்ணுறதுக்காக தான் இதை எடுத்து உரைச்சி சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்படிங்கிறப்ப ஆரம்பத்தில் வேம்பா இருக்கிறது பிற்காலத்தில் தேனா இனிக்கிற மாதிரி அவங்க வாயாலேயே வர மாதிரி நான் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் எடுத்து எடுத்து நான் சொல்கிறேன். அதேமாதிரி என்கிட்ட இருக்கிற ஒர்க்கர்ஸும் அதே மாதிரி தான் அவங்க எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகேங்க சார்.
புரியுதுங்களா?
ஓகேங்க சார்.